வணக்க மக்களே, நடிகர் விஜய் சேதுபதிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மிக அருமையாகவே அமைந்திருக்கிறது. கடந்த சில ஆண்டுகளாகவே நாயகன் என்னும் பிம்பத்தை தாண்டி வில்லன், குணச்சித்திர கதாபாத்திரம் உள்ளிட்ட கேரக்டர்களில் விஜய்சேதுபதி நடித்து வந்தார். கடைசியாக ஷாருக் கான் நடித்த ஜவான் திரைப்படத்தில் கூட அவர் வில்லன் கதாபாத்திரத்தை ஏற்று நடித்திருந்தார். இது இவருக்கு இந்தி மொழியில் ஓபனிங் படமாக அமைந்தது. ஆனால் அந்த கேரக்டர் பெரிய அளவில் பேசப்படவில்லை. இப்படியான சூழ்நிலையில்தான் இனி ஹீரோ ரோலிங் மட்டுமே கவனம் செலுத்தப் போவதாக விஜய்சேதுபதி கூறியிருந்தார். இதனைத் தொடர்ந்து அவரது ஐம்பதாவது படமாக மகாராஜா வெளியானது. குரங்கு பொம்மை திரைப்படத்தை இயக்கிய நித்திலன் சுவாமிநாதன் தான் இதனை எடுத்திருந்தார். நான் லீனியர் வகையில் இதன் திரைக்கதை எழுதப்பட ரசிகர்கள் மகாராஜா திரைப்படத்தை கொண்டாடி தீர்த்தனர். சாதாரண கதைதான் என்றாலும் அதை சுவாரஸ்யமாக கூறியிருந்ததன் மூலம் மகாராஜாவை வெற்றி பெற செய்தார் இயக்குனர் நித்திலான் சுவாமிநாதன். திரையரங்குகளில் இந்த படம் மிகப்பெரிய கவனத்தை பெற்ற நிலையில் ஓடிடியில் வெளியாகி பிற மொழிகளிலும் பேசப்பட்டது. மிக முக்கியமாக சீன நாட்டிலும் மகாராஜா திரைப்படம் டப்பிங் செய்யப்பட்டு வாகை சூடியது. இந்த திரைப்படம் கொடுத்த வெற்றியால் விஜய்சேதுபதி மகிழ்ச்சியில் இருக்கிறார். தொடர்ந்து தனது அடுத்தடுத்த திரைப்படங்களிலும் அவர் கவனம் செலுத்தி வருகிறார். அதேபோல் Train எனும் திரைப்படத்தையும் விஜய்சேதுபதி ஹீரோவாக வைத்து மிஸ்கின் இயக்கி வருகிறார். இந்த திரைப்படத்தின் ஷூட்டிங் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் அதன் தயாரிப்பாளர் கலைப்புலி எஸ் Thanu பல விஷயங்களை பகிர்ந்துள்ளார். அதில் Train திரைப்படம் மிக அருமையாக வந்திருக்கிறது. இத்தனை வருடங்களாக மிஸ்கினுடன் பணிபுரியாமல் நான் மிஸ் செய்துவிட்டேன். இந்த திரைப்படத்தை ரசிகர்கள் அனைவரும் இருக்கையின் முன்னுக்கு வந்து பார்ப்பார்கள் என்று அவர் தெரிவித்துள்ளார்.